இல்ல, அது பிரதமர் தன்னுடைய அதிகாரத்தை அவங்களுக்கு கொடுக்கல, அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்கிறார், அவ்வளவுதான். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல பேசிக்கிங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துச்சுன்னா பரவாயில்ல, அதுக்கப்புறமா உங்களுக்கு வரல அப்படிங்கும்போது நீங்க அந்த அணுகலாம் அப்படிங்கிற மாதிரிதான் அவரோட ஒரு ஓப்பன் மைண்டோட தான் அவர் பிரதமர் பேசியிருக்காருங்கிற நான் பாக்குறேன். ஒரு முக்கியமான விஷயம் நம்ம,
இல்லை, வரல, இரண்டு மாநிலங்களுக்குள்ளேயும் அந்த புரிந்துணர்வு வரல அப்படிங்கிறதுக்காகத்தான் தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் பிரதமரை சந்திக்கிறார். ஆனா பிரதமர் மீண்டும் நீங்க ஸ்டேட்லயே பேசுங்க அப்படின்னு சொல்றது.
ஆமா அது கரெக்டு தானே. இன்னும் பேசவே ஆரம்பிக்கலையே அவங்க இதை பத்தி. 1975ல இருந்து இந்த பிரச்சனை தொடர்ந்துகிட்டு தான் சார் இருக்கு. இந்த நான் குறிப்பா மேகதாட்டு பத்தி தான் சொல்றேன், அதாவது மேகதாதுன்னு தமிழ்ல சொல்றீங்க, அதை பத்தி தான் நான் சொல்றேன். காவேரி நீர் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கே 2018 வரைக்கும் இழுத்துட்டு இருந்தோம் நாம, ஞாபகம் இருக்கா? அவர் சொல்றது கரெக்டு தான், பேச்சுவார்த்தையினால ரொம்ப பிரமாதமாலாம் ஒன்றும் இது பண்ண முடியல, கரெக்டு. ஆனா உச்ச நீதிமன்றம் மூலமாக கூட நம்மளுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அந்த நீரின் அளவு ரொம்பவே கம்மியாயிட்டு இருந்தது. இமேஜின் பண்ணி பாருங்க, 1990ல விபி சிங் இருக்கும்போது ஒரு நடுவர் குழு அமைச்சிட்டு 415 TMC நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருந்தது, 270 கர்நாடகா கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா 2007ல இந்த இது வந்தது, அது என்னது, ட்ரைபுனல் வந்த போது அது 192வா குறைச்சிட்டாங்க. 192க்கு அப்புறமா சுப்ரீம் கோர்ட்டு 2018ல எவ்வளவு குறைச்சாங்க, இன்னொரு 15 குறைச்சு 277 அப்படின்ட்டு தமிழ்நாடுக்கு கொடுத்தாங்க. நவ் இந்த மேகேதாட்டு அப்படிங்கிறது இருக்கு, ரொம்ப நாளாவே இருக்கு. கிட்ட அந்த ஒகேனக்கல் ப்ராஜெக்ட் பண்ணினோம் பாத்தீங்களா, 1998ல இருந்து ஒகேனக்கல் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நம்ம பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க வந்து அந்த பாட்டில் ஜெயஹெச் பாட்டீலுங்கிற வந்து அப்ஜெக்ஷன் பண்ணாரு, இந்த மாதிரி நீங்க அங்க பண்றதானா அது எங்களுடைய ஏரியாக்குள்ளேயும் அது வருது அப்படிங்கிற மாதிரி அவர் அப்ஜெக்ஷன் பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறமா ரொம்ப ஹார்டு பார்கெயின்லாம் நடந்தது, நெகோசியேஷன்லாம் ரொம்ப பிரமாதமா நடந்தது. அதுக்கப்புறமா இவர் எடியூரப்பா கூட அதுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணியிருந்தாரு, கருணாநிதி 2006ல வந்திருந்த போது. அப்புறம் 2008ல தான் அவரு அடிக்கல் நாட்டுறாரு. 2013ல அந்த திட்டம் கம்ப்ளீட் ஆகிறது. அந்த திட்டம் கம்ப்ளீட் ஆக அந்த திட்டம் இதுல இருக்கும்போது கூட, நிலுவையில இருக்கும்போது கூட அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க அங்க கட்டிக்கிங்க, எங்களுக்கு நாங்க மேகேதாட்டு அணை கட்டுறதுக்கு நீங்க பெர்மிஷன் கொடுத்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதாவது கர்நாடகா என்னைக்குமே தமிழ்நாடுனுடைய அனுமதி இல்லாமல் மேகதாட்டு அணையை கட்ட முடியாது அப்படிங்கிறது உண்மை. எந்த கொம்பனாலையும் முடியாது. சுப்ரீம் கோர்ட் அனுமதி பண்ணா கூட அது பண்ண முடியுமாங்கிறது எனக்கு டவுட் தான். ஏன்னா நம்ம அவர் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம தான் லோயர் ரிப்பேரியன் ஸ்டேட்டு, நம்மளுக்கு தான் அதனுடைய முழு உரிமை இருக்கு. But at the same time கர்நாடகாவினுடைய தேவைகள், பெங்களூரினுடைய நீர் தேவைகள், அதையும் நாம வந்து புறக்கணிக்க முடியாது.
1975க்கு அப்புறமா 2015 வரைக்கும்
இல்ல, அதுக்காக தானே பேச்சுவார்த்தையின் மூலமாக நீங்க சொல்றீங்க சார், எல்லா மாநிலங்களுக்கும் நீர் தேவை இருக்கிறது, அதற்காகத்தானே பேச்சுவார்த்தையின் மூலமாக நீங்கள் முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
கண்டிப்பா சார், பேச்சுவார்த்தை தான் சார் முதல்.
அந்த பேச்சுவார்த்தையை
நான் என்ன சொல்றேன் சார்,
மத்திய நீர்வளத்துறை அமைச்சர், மத்திய நீர்வளத்துறையினுடைய இணையமைச்சர் பேசலாமே.
சார் ஒரு மூத்த அமைச்சர் ஒரு மூத்த அமைச்சர் போய் தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொன்னா, அதாவது நீங்க அதை பத்தி பேசினா நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு நான் சொன்னா, இல்ல இல்ல
இல்ல, நாங்க பல முறை பேசி பார்த்துட்டோம். திரு துரைமுருகன் அவர்கள் சொல்றது என்னன்னா, நாங்க பல முறை பேசி பார்த்துட்டோம், இது ஒரு முதல் முறை அல்ல.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், அவர் ஒரு நிமிஷம், 38 முறை அவர் சொன்னது மேகதாது பத்தி இல்ல சார்.
நான் இதுக்கு முன்னாடி விபி சிங் பீரியட்ல இருந்தே நாங்க பேசிட்டு இருக்கிறோம்.
38 முறை பேசணும்னு சொன்னது மேகதாதுக்காக மட்டுமே அல்ல, காவேரி நீர் பங்கீடு பத்தி தான் பேசியிருக்கிறாங்க. அதுல 38 முறையில எவ்வளவு முறை அவங்க மேகதாது பத்தி பேசினாருங்கிறது அவருக்கு கணக்கு இருக்குமாங்கிறது எனக்கு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் மேகதாது பத்தி இப்பதான் வந்து பிரச்சனை அதிகமா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் பாருங்க, அதாவது அந்த காலத்துல நம்ம பிளான் பண்ணினோம் அப்படிங்கிற மாதிரி அதுவே இந்த காலத்துல மாறி வரும் சூழ்நிலைக்கு அது ஒப்பாக இருக்குமா, சரியாக இருக்குமா அப்படின்னு நம்ம பார்த்தா கண்டிப்பா இருக்காது. அதான் சில மாற்றங்கள் வர வேண்டியதுதான். ஆனா நீங்க ஆரம்பத்திலேயே நான் வந்து பேச மாட்டேன், நீ அந்த வார்த்தையை சொன்னேன்னா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்றது எந்த விதமான அரசியல் முதிர்ச்சின்னு நான் கேட்கிறேன்.
இல்ல, அவர் இன்னும் தெளிவுபடுத்துறாரு சார். இந்த டிபார்ட்மெண்ட் நான் இன்னைக்கு வச்சுக்கல, இதுக்கு முன்னாடி PWDல இருக்கிறேன், இந்த மாதிரி தொடர்ந்து இந்த நீர்வளத்துறை சார்ந்த எல்லா விஷயங்களையும் நான் பார்த்துட்டு இருக்கேன், பல பேச்சுவார்த்தைகள் நான் ஈடுபட்டு இருக்கேன். கர்நாடக மாநிலம் எப்படி பேச்சுவார்த்தையை கையாளும் அப்படிங்கிறது ஒரு சீனியர் மினிஸ்டரா தனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு.
தெரியாதுன்னு நான் சொல்றேன். அவரை வந்து முதல்லயே வந்து பிளாக் பண்ணிட்டாரு. அதை பிளாக் பண்ணிட்டாரு. ஏன்னு கேட்டா இது வந்து கண்டிப்பா நம்ம இவங்க ரெண்டு பேரும், நான் என்ன சொல்றேன், அவங்க டிபிஆர் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா? டிபிஆர் பண்ணிட்டு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச மாதிரி 8 வருஷம் ஆச்சு டிபிஆர் பண்ணி, அதாவது டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் பண்ணிட்டு அது இன்னும் கசியல, வெளியில வரல. முதல்ல போய் பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. சிவகுமார் என்ன சொல்றாரு? இது ரெண்டு மாநிலங்களுக்குமே நன்மை பயக்கக்கூடியதுதான் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு வந்து ஒரு ஸ்கார்சிட்டி இயர்ல, அதாவது ஒரு பஞ்சம் வர வருஷத்துல, அதாவது நீர் வரத்து குறைவாக இருக்கிற ஒரு வருஷத்துல எங்களுடைய இதுல இருந்து நாங்க உங்களுக்கு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அந்த ஆப்ஷனை நம்ம வந்து உபயோகிக்கணுமா வேண்டாமாங்கிறதான் கேள்வி. அதாவதுங்க, நான் பேச்சுவார்த்தையே கொடுக்க மாட்டேன், நெகோசியேட்டிங் ஸ்கில்லே நான் காமிக்க மாட்டேன், எந்த விதமான உடன்பாட்டுக்கும் நான் வரமாட்டேன் அப்படிங்கிறது ஒரு ஒரு முரண்டு பிடிக்கிற அந்த சுபாவம் நம்ம வந்து காமிக்க கூடாது. ஏன்னா பாகிஸ்தான் கூட நீங்க சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு காங்கிரஸ்காரங்க சொல்றாங்கல்ல, இதே டிஎம்கே காரங்க சொல்றாங்கல்ல, அவங்கள கூட பாகிஸ்தானோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒண்ணுமே ஆகலைங்கிறதுனால தான் பேச்சுவார்த்தை கம்ப்ளீட்டா ஸ்டாப் பண்ணிட்டோம். ஆனா கர்நாடகா என்ன பாகிஸ்தான்லயா இருக்கு? கர்நாடகானா அவங்க விரோதி மாநிலமா? நம்மளுடைய அண்டை மாநிலம். இங்க இருக்கிறவங்க தான் அங்க இருக்கிறாங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாம் இங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு மாநிலங்களுக்கும் நன்மை பயக்க கூடியதாக ஒரு திட்டம் வருகிறது என்றால், நான் என்ன சொல்றேன், முல்லை பெரியாறுல வந்து ரெண்டு ஸ்டேட்டுக்கு, கேரளாக்கும் ஒரு பங்கு இருக்கு, நம்மளுக்கும் ஒரு பங்கு இருக்கு. நம்மளுக்கு தான் அதிகமான பங்கு அதுல. அதே மாதிரி இங்க இதுலயும் போயிட்டு ஒரு பார்ட்னரா ஜாயின் பண்ணிக்க வேண்டியதானே, ஒரு ஜாயிண்ட் பார்ட்னர்ஷிப் ப்ராஜெக்டா அதை பண்ணலாம் இல்லையா?
சரி
அதனால உங்களுக்கு வந்து பஞ்சம் வரும் நாட்களில் மழை பெய்யாத ஒரு வருடத்தில் அவங்களுக்கு இன்னொரு முக்கியமான இது சொல்றேன் சார், இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஏன் நல்லதுங்கிறத சொல்றேன். இந்த மேகேதாட்டுங்கிறது அந்த வேலி, அந்த பள்ளத்தாக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டா, ஷிம்ஷா நதி, அர்க்காவதி நதி, ஸ்வர்ணாவதி நதி, அந்த மூன்று நதி படுகைகள்லயும் எக்கச்சக்கமா நீர் வேஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்கு.
சரி
அதெல்லாம் அவங்களால கட்டுக்கோப்பா கொண்டு வர முடியல, அதெல்லாம் கட்டுப்படுத்த முடியல, சேமிக்க முடியல. அந்த மாதிரி ஒரு இடத்துலதான் இந்த மேகேதாட்டு அப்படிங்கிறது வருது. அப்போ 5000 ஏக்கர்ல அவங்க வந்து Dam பண்ணும்போது 65 TMC கொள்ளளவு உள்ள ஒரு அணையை கட்டும்பொழுது டெஃபினெட்லி நான் சொல்றேன், செப்டம்பருக்கு அப்புறமா உங்களுக்கு எவ்வளவு தண்ணி வருது சொல்லுங்க பாக்கட்டும்.
சரி
செப்டம்பர்ல இருந்து ஜூன் வரைக்கும் காவிரியில எவ்வளவு தண்ணி வருது? 50 TMC. யார் சொன்னது? காவேரி ஆணையம் சொன்னது.
சரி சரி சார்,
125 TMC உங்களுக்கு வந்து ஜூன் ஜூலை, ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் 4 மாசத்துல 125 TMCயும் 123 TMCயும், பாக்கி இருக்கிற 8 மாசத்துல 50 TMCன்னு சொன்னாங்கல்ல.
வா.
அப்போ அந்த பாக்கி இருக்கிற 8 மாசத்துலயும் 50 TMCக்கு பதிலா 100 TMC நம்மளுக்கு வருது, வர முடியும் அப்படின்னா நாம ஏன் சார் அதை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காக வாங்கி கொடுக்க கூடாது?
சரி வாசுதேவன் சார் பேசுவோம், பேசலாம் சார், பேசலாம்.
நீங்க பேச்சுவார்த்தையே பேச பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னா அப்புறம் எங்க இருந்து சார் ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கும்? அதைத்தான் வந்து பிரதமர் வந்து உணர்த்துறாரு.
சரி.
Thank you.